எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோ வந்து கொஞ்சம் புதுசாகவும் வித்தியாசமாகவும் இருக்க போகுதுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லேயும் இந்த மாதிரி வீடியோ போட்டது கிடையாது. அதே மாதிரி நானும் பெருசாக இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோவில் நானுமே பார்த்ததில்லைங்க. ஒரு சிலது நம்ம தனித்தனியாக பார்த்துருப்போம். அப்படி இந்த வீடியோவில் ஒரு சில புதிய விஷயங்கள் வந்து நம்ம எல்லாமே ஒரே இடத்துல குறைவான அளவில் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். அதெல்லாம் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு சில vivasayam சார்ந்த பதிவுகள், காய்கறி நடவு பண்ணுறது, அறுவடை பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோக்கள் தான் பார்த்துருப்போம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மட்டும் நடவு பண்ணி அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு ரொம்ப நாளாகவே அது போக மற்ற பொருட்கள் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறது எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ நம்மளே அதை வந்து நடவு பண்ணி அறுவடை பண்ணி எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைன்னே சொல்லலாங்க. ஆனால் அது அதுக்குன்னு கொஞ்சம் நேரங்காலம் வரும்போது தான் குறைந்த அளவுலையாவது நம்மளால் அதை வந்து ஒரு முயற்சியாவது செஞ்சு பார்க்க முடியுது. இன்றைக்கி அப்படி ஒரு முயற்சியாக தாங்க இங்கே இருக்கிற அத்தனை பொருட்களையும் நம்ம குறைந்த அளவில் வந்து ஒரே இடத்துல எல்லாத்தையும் நடவு பண்ணியிருக்கோம். நம்ம என்னென்ன நடவு பண்ணோம், அது எப்படி முளைச்சி வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதிலிருந்து ஒரு சில ஐடியாஸுமே கிடைக்கலாங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு நடவு பண்ணுறது வந்துட்டு nilakadalai தாங்க நடவு செய்ய போகிறோம். நம்ம நடவு பண்ணுறதுலேயுமே அந்தந்த பட்டத்தில் ஒரு சில பருப்பு வகைகள் போடுவாங்க. அது போக வந்து மானாவாரியில் போடக்கூடிய ஒரு சில பொருட்கள், அது போக புதுசாகவும் ஒரு சிலது நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி இதில் மிக்ஸ் ஆகி இருக்குது. இதில் ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விதைச்சி விட்டு தாங்க ஓட்டுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதால நம்மளுமே ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் நடவு பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா பொதுவாக தாங்க இதை வந்து நடவு பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து நமக்கு வந்து இந்த ஃபஸ்ட் டைம் நம்ம நடவு பண்ணி அறுவடை பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறது அடுத்த டைம் நம்ம அந்த வேலையை செய்கிறதுக்கான ஒரு பயிற்சி மாதிரி தான் நம்ம இதை எடுத்துக்கணுங்க. ஏன்னா நம்மளே இதெல்லாமே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறோம். சிலதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாலு அணி போட்டிருக்கோம், சிலதெல்லாம் மூணு அணி தான் போட்டிருக்கோம். அடுத்த நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது நாட்டு கொத்தமல்லிங்க. இது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற அதே மல்லி தாங்க நடவு செஞ்சிட்ருக்குறோம். சிலதெல்லாம் இப்போ நாலு அணி ஒரு ஒரு பெட்டில் போட்டோம் அப்படின்னாலுமே ஒரு பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு அணி போட்டிருக்கோம். அது எப்படி வருது அந்த டிஃப்ரெண்ட் பார்க்கறக்காக அந்த மாதிரி கூட ஒரு சிலது ட்ரை பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் அந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி முக்கால் அடியில் நிறைய வந்து நடவு செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி தாங்க கேப் விட்டு போட்டிருக்கோம். உங்களுக்கு முளைச்சி வந்ததுக்கப்புறம் இன்னும் கிளியராக தெரியும். இந்த நாட்டு கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பனிக்கல்ல போடும்போது இந்த பட்டத்தில் போடுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு சித்திரை பட்டம் அந்த மாதிரி வந்து இதுக்குமே போடுவாங்க. இதெல்லாமே நம்ம கொஞ்சம் இன்னுமே முன்னாடி போட்டிருக்க வேண்டியதுங்க. நம்மளே வந்து இந்த பனிக்கல்ல இந்த கொத்தமல்லியெல்லாம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்கணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது பச்சை பயிறு தாங்க. இப்போது நம்ம இதெல்லாமே ஃபஸ்ட் டைம் நடவு பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ஒன்றா ஒரே இடத்துல கம்மியான அளவுகளில் நம்ம வந்து நடவு செஞ்சு பார்த்துட்ருக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா வந்து அறுவடை எடுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு ஒன்று ஒன்றும் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நம்ம இதை நடவு செஞ்சுக்கலாங்க. இப்படி நடவு பண்ணும்போது எல்லாத்தையும் நம்ம ஒரே நேரத்தில் நடவு பண்ணி அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அதனால் அந்த மாதிரி நம்ம செய்யும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ முக்கியமாக இந்த பட்டத்தில் என்ன செய்யணுமோ அதை மட்டும் கொஞ்சம் நடவு பண்ணிவிட்டு இதுக்கு அடுத்ததாக ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு பட்டத்துலேயும் போட முடியும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அதை பிரித்து நடவு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தேவையானதை ஓரளவுக்கு நம்ம ஈஸியாக எடுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது பனிக்கல்லை, கொண்டக்கல்லைன்னு சொல்லலாம், கருப்பு தங்கம்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது நமக்கு யூஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. கடலைப்பருப்பு, கடலை மாவு, அதுக்கப்புறம் நம்ம சட்னிக்கு யூஸ் பண்ணுற வறுகல்லை, உப்புக்கல்லை, சுண்டல் அப்படின்னு இத்தனை விதமாக வந்து நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பனிக்கல்லையுமே வந்துட்டு மானாவாரியாக தாங்க போடுவாங்க. மழைக்கும் பனிக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது வர்றது தான். அதனால தான் பனியிலேயே வர்றதுனால பனிக்கல்லைன்னு பேர் வச்சுருப்பாங்க போல் இருக்குதுங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றா நடவு செய்யும்போதே ரொம்ப ஆர்வமாக இருந்ததுங்க. நானுமே அதாவது நம்ம வந்து ஒன்று ஒன்று தனித்தனியாக பார்த்துருப்போம், பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி. ஆனால் இத்தனையும் சேர்த்து ஒன்றா நடவு பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி இதெல்லாம் முளைச்சி வரும்போதும் ரொம்ப ஆர்வமாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லாமே ஒரே தண்ணியில் பார்த்திங்கன்னா சூப்பராக முளைச்சி வந்துருச்சுங்க. இதில் ஒன்று மட்டும் உங்களுக்கு அந்த seeragam இது மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆச்சுங்க. மற்றது எல்லாமே முளைச்சி வந்துருச்சு. அதெல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம். இது வந்து பாப்கார்னுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மக்காச்சோளங்க. இது வந்துட்டு நம்ம வந்து ஒரு லைன் வந்து போடுறோம், இந்த ஒரு பெட்டு வந்து போடுறோம். அதுக்கு அந்த சைடு ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா நான் நாட்டு மக்காச்சோளம் போட்டுட்டேங்க. அதை வந்து நான் வீடியோவில் காட்டல. இதே மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். அந்த சோளம் கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சிறுசு, அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம வழக்கம் போல் மக்காச்சோளம் நடவு செய்கிற மாதிரியே இது வந்து ஒரு அடிக்கு ஒன்று அந்த மாதிரி தான் நடவு பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த மக்காச்சோளமும் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோங்க. அதுக்கடுத்த நம்ம நடவு பண்ணுறது kollu தாங்க. இந்த கொள்ளை பார்த்த உடனே இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது, கேட்டுக்கோங்க. kollu வந்து நம்மளோட உணவில் வாரத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. கொழுப்பை கரைக்கிறதுக்கு, ப்ரெஷர் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த குதிரையெல்லாம் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட உடலெல்லாம் நல்ல கட்டுக்கோப்பான ஒரு உடலமைப்பாக இருக்கும். அதிவேகத்திறன் ஓடக்கூடிய ஆற்றல் இதெல்லாமே பார்க்க முடியும். அதனால் நம்மளுமே kollu எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்த நம்ம நடவு பண்ணுறது பார்த்திங்கன்னா vendhayam தாங்க. vendhayam இதுக்கு முன்னாடியே நான் கீரைக்காக போட்டிருந்தப்பவே கொஞ்சம் ஒரு சில செடிகளை விட்டுருக்கேங்க. அதிலிருந்து காய்களும் பறிச்சிருக்கேன். இப்போவும் நம்ம கொஞ்சம் கம்மியாக தாங்க போட்டுட்ருக்கோம். கொஞ்சம் பக்கத்தில் நட்டணும் அப்படின்னாலுமே நமக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம கீரையாக வேணால் அதை வந்து எடுத்துட்டும் கூட மீதி ஒன்றார செடிகளை நம்ம காய் பறிச்சுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா நடவு செய்கிறதால பார்த்திங்கன்னா தண்ணி விடுறதுக்கு தாங்க கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிலதுக்கெல்லாம் தண்ணி பெருசாக தேவைப்படாது.
அதுக்கடுத்து நம்ம நடவு செய்கிறது தட்டைப்பயிறு தாங்க. இதை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நடவு செய்ய போகிறோங்க. நம்ம நடவு பண்ணதுலேயே பனிக்கல்ல வந்து நம்ம நாலு பெட்டு போட்டிருக்கோங்க. பச்சை பயிறு, அதுக்கப்புறம் nilakadalai, கொத்தமல்லி இதெல்லாம் ஒரு மூணு மூணு பெட்டு அந்த மாதிரி வரும். மக்காச்சோளம், அதுக்கப்புறம் kollu இதெல்லாம் ஒரு ஒரு பெட்டு அந்த மாதிரி வருங்க. இந்த தட்டைப்பயிறு தான் இருக்கிறதுலையே ஒரு கால் பெட்டு அந்த மாதிரி வரும். அப்புறம் வேறு ஒரு இடத்துல கொஞ்சம் போட்டு விட்டுருக்கேன், அவ்வளோதாங்க. இப்போ நடவு பண்ணிகிட்டு இருக்கிறது seeragam தாங்க. அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அவங்க கையில் பார்த்தீங்கன்னா தெரியும், seeragam தான் நடவு செய்கிறோம். மற்றதெல்லாமே நம்ம சைடு வந்து விவசாயமாக பண்ணும்போது நம்ம எல்லாமே வந்து பார்த்துருப்போம். ஆனால் சீரகமெல்லாம் நம்ம சைடு வராது இல்லைங்களா, யாரும் போட்டதில்லை. அதனால் நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க, எப்படி வரும் அப்படின்னு பார்க்குறக்கு. அதுக்கடுத்து தான் கொஞ்சம் sombu மே நடவு பண்ணியிருந்தோம். அதை வந்து வீடியோ எடுக்கலைங்க. அதோடு சேர்ந்து இன்னும் ஒரு சில பொருட்களெல்லாம் வேறு இடத்துல நடவு பண்ணியிருக்கோம். அதெல்லாமே முளைச்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாங்க. இப்போ ஃபுல்லாக நடவு பண்ணதுக்கப்புறம் தண்ணியுமே எடுத்து விட்டுட்டேங்க. இதெல்லாம் வந்துட்டு முளைச்சி ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. எல்லாமே முளைச்சி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து ஒவ்வொரு செடியாக எப்படி இருக்குது, என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம நடவு பண்ணியிருந்ததில் இந்த ஃபஸ்ட்டு லைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மக்காச்சோளம் தாங்க போட்டிருந்தோம். அதெல்லாம் முளைச்சி வந்துருச்சு. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம பாப்கார்ன் சோளமும் போட்டிருந்தோம், அதுவும் முளைச்சிருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் இது வந்து புழக்கமாக தாங்க இருக்குது. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்து விடும்போது கொஞ்சம் தப்பு விதை போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கடுத்து நம்ம நடவு பண்ணியிருந்த பனிக்கல்ல வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முளைச்சி வந்துருந்ததுங்க. ஒரு ஒரு கல்லை தான் அப்படியே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பார்க்கறக்கு, நல்லா முளைச்சிருந்தது. நீங்கள் இப்போ நம்ம முளைச்சி வந்த செடிகள் எல்லாம் பார்த்துட்ருக்குறோம் இல்லைங்களா, இதில் உங்களுக்கு பிடிச்ச செடி எது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த பெட்டு வந்து கொள்ளுங்க. இது வந்து ஒரு ஒரு பெட்டு சேருங்க. இதில் கொஞ்சம் போட்டு இதில் இந்த ஓரமாக கொஞ்சம் போட்டு விட்டுருக்கோம். அதுக்கப்புறமா இங்கிருந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் பெட்டு கிட்ட சேரும். இது வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிருங்க. அதுவுமே நல்லா முளைச்சி வந்திருக்கு. எனக்கு வந்து இதில் பார்க்கும்போது பனிக்கலை செடி தாங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் எ எது பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த இடம் காலியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், வேறு இடம் மாதிரி. இங்கே தாங்க பார்த்திங்கன்னா நம்ம நடவு பண்ணியிருந்த seeragam இருக்குது. seeragam வந்து என்னாச்சு அப்படின்னா ஒரு அணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. உங்களுக்கு கேமராவில் தெரியாமல் இருக்கலாம், பச்சையாக நல்லா பார்க்கும்போது தெரியும். இப்போது இந்த சைடு இருந்து தான் நடவு பண்ணாங்க. நான் வந்து கொஞ்சமாக தானே நடவு பண்ணோம். நடவு பண்ணும்போது சொன்னேங்க, மேலால் வைங்க வைங்கன்னு சொன்னாங்க. இந்த சைடு நின்று தான் நடவு பண்ணாங்க. அந்த சைடு வைக்கல கொஞ்சம் ஆழமாக வச்சுட்டாங்களே என்னென்னு தெரில, இன்னும் அங்கே முளைக்கல. அதுக்கப்புறமா sombu மே நல்லா முளைச்சிருக்குதுங்க. அது கொஞ்சம் நாற்றா வேணுனாலும் எடுத்துக்கலான்ட்டு அந்த மாதிரி போட்டு விட்டுருக்கேன். இதே மாதிரி நான் வந்து சீரகத்தையும் கோடு போட்டு நாற்றுக்காகவும் போட்டு வச்சுருந்தேன். இப்படி ஏதாவது ஆனால் எடுத்து நட்டலான்ட்டு அந்த மக்காணி நடவு செஞ்ச இடத்துல தான் கோடு போட்டு போட்டு வச்சுருந்தேங்க. அதையும் அந்த இடத்துல சாரணையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சாரண செடியோடு சேர்த்து பிடுங்கி வீசிட்டாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பட்டாணிங்க. கொஞ்சம் ஊற வச்சு ஒரு பத்து இருபது விதை இருக்குது போட்டிருந்தேன். அதில் ஒரு நாலஞ்சு எண்ணம் தெரியுது. இப்போது இந்த பட்டாணிக்கு சீரகத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் ஒரு டைம் வந்து தண்ணி விட்டுருக்கோணுங்க. என்னாச்சு அப்படின்னா இந்த சைடு வந்து நம்ம பனிக்கல்ல இதுகளுக்கெல்லாம் தண்ணி பெருசாக தேவைப்படாது, அதிகமாக விடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம பார்த்து பார்த்து தான் விட்டுருந்தோம். ஆனால் இப்போ நமக்கு பட்டாணிக்கு சீரகத்துக்கெல்லாம் இன்னொரு தண்ணி விட்டுருக்கலான்னு தோணுதுங்க.
சரி, இனி வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஓசைக்கு இது மடக்கி வச்சுக்கலாம், தேவையானதுக்கு மட்டும் கொஞ்சம் விடலான்னு யோசிச்சுட்ருக்கோம். இது வந்து பச்சை பயிறு தாங்க, இதுவுமே நல்லா முளைச்சிருக்குது. இப்போ நம்ம நடவு பண்ணாதது வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, அதுக்கப்புறமா வந்துட்டு துவரை. துவரை இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நான் அந்த பெரிய செடியாக வரும் பார்த்திங்களா, அது ஒரு டைம் நடவு பண்ணி அறுவடை பண்ணியிருக்கேன், நல்லா தான் வந்துருந்துச்சு. இது வந்துட்டு கொத்தமல்லி தாங்க, அதுவுமே நல்லா முளைச்சிருக்கு. இது ரெண்டு தான் நம்ம இப்போதைக்கு நடவு பண்ணலை. அதுக்கடுத்து தான் nilakadalai. nilakadalai ஓரளவுக்கு சரியாக உங்களுக்கு வந்து புழக்கமாக தெரியுது, பார்க்கும்போதே தெரியும். ஏதோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டுருச்சுங்க, அதனால் கொஞ்சம் புழக்கமாயிருச்சு. இந்த கேப்பில் வந்துட்டு வேறு ஏதாச்சும் வந்து இதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் யோசித்து நடவு பண்ணலான்ட்டு இருக்கேங்க. இதில் வேறு ஏதாவது நடவு பண்ணேன் அப்படின்னா அடுத்ததாக ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து அதை சொல்கிறேங்க. அதுக்கடுத்து தான் இங்கிருந்தது எல்லாமே நம்ம இப்போ பார்த்தாச்சுங்க ஃபுல்லாக. வேறு ஒரு இடத்துல கொஞ்சம் நடவு பண்ணியிருக்கோம், அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போது இங்கே கொஞ்சம் தட்டைப்பயிறு போட்டிருக்கேங்க. இது ஒரு பாத்தி மாதிரி சும்மா சின்னதாக இந்த இடமெல்லாம் சும்மா இருக்குது அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் போட்டு விடலான்னு போட்டிருக்கோம். இப்போது இதுக்குள்ளேயுமே நமக்கு வந்து நிறைய இடம் வேஸ்ட்டாக தாங்க போயிட்டுருக்கு. மிளகா செடி நடவு பண்ணி மிளகாயே நம்ம அறுவடை பண்ண முடியல. இப்போ மிளகா அறுவடை பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகாயும் எடுத்துருக்கலாம். ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து மிளகாத்தூளும் அரைச்சி ரெடி பண்ணியிருக்கலாம். அதெல்லாமே பண்ண முடியல. சரி, இந்த இடமும் சும்மா இருக்கிறதால இங்கெல்லாம் கொஞ்சம் பனிக்கல்ல பச்சை பயிறு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். எப்படியுமே மழை வந்தது அப்படின்னா நம்ம இங்கே எல்லாமே களை வெட்டுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம பண்ணும்போது தாங்க எனக்குமே நிறைய ஐடியா வருது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களெல்லாம் இன்னும் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஐடியா வந்து வந்துட்டுருக்கு. ஏன்னா சும்மா நம்ம இங்கெல்லாம் வந்து களை வெட்டி எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து எப்படி நடவு செய்யணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் நான் பண்ணும்போது ஷேர் பண்ணுறேன். இந்த இடத்துல கொஞ்சமாக ராகி போட்டிருக்கேங்க. இது வந்து கண்டிப்பாக கிளி விடாது, இருந்தாலும் போட்டிருக்கேன். இந்த பெட்டில் வந்துட்டு kadugu வந்து நடவு பண்ணியிருக்கோங்க. இது சும்மா அந்த நாற்று மாதிரி விட்டது, அது அப்படியே சும்மா போட்டு விட்டுருக்கோம். வேணும்னா எடுத்து நடவு செஞ்சுக்கலான்ட்டு. அதுக்கு பக்கத்தில் அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நடவு பண்ணி விட்டுருப்போம். அந்த கொஞ்சம் அதிகமாக குமி குமியாக இருக்குது பார்த்திங்களா, இதுதான் அந்த kadugu வந்து முளைச்சிருக்கிறது. நமக்கு ஒன்று ரெண்டு நம்ம அதில் வந்து பிடுங்கி விட்டுறலாங்க, எக்ஸ்ட்ரா இருக்கிறத பிடுங்கிடலாம். இந்த இடையில இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா vendhayam தாங்க போட்டிருக்கேன். நம்ம வந்து கீரைக்காக வேணும் அப்படின்னா இதை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததான் இங்கே வந்து மறுபடியும் நம்ம அந்த ஓரமாக கூட வெங்காயம் கூட கொஞ்சம் நடவு செஞ்சு விடலான்ட்டு இருக்கேங்க. வேறு ஏதாச்சும் இல்லாட்டி ஏதோ ஒன்று நடவு பண்ணலாம். இந்த வெந்தயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே. அதுக்கு பக்கத்தில் போன அறுவடை வீடியோவில் நம்ம நடவு செஞ்ச சின்ன வெங்காயம் தாங்க சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் ஒரு பத்து பல்லு பூண்டு நடவு செஞ்சுருக்கோம், அதுவும் முளைச்சி வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடவு கிடையாதுங்க, பலவிதமான நடவுகளை ஒரே வீடியோவில் பார்த்துருக்கோம். எனக்கே இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த வீடியோ பண்ணும்போதும் சரி அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இதிலெல்லாம் seeragam த்தோட அறுவடையை தான் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேனே சொல்லலாங்க.
ஏன்னா அது வந்து நம்ம சைடு நம்ம பண்ணாதது அப்படிங்கிறதுனால புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம், எப்படி வரும்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த நடவுகளில் எந்த அறுவடை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா அனைவருக்கும் நன்றி.